அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் 30 நாட்களுக்குள் தாமாக வெளியேற வேண்டும் என அந்நாட்டு அரசு எச்சரித்துள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு எதிராக ட்ரம்ப் அரசு கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறது. அவர்கள் கைது செய்யப்பட்டு விமானம் மூலம் சொந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இந்நிலையில் அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் அமெரிக்காவில் 30 நாட்களுக்கு மேல் தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்கள் உடனடியாக தங்களை பற்றிய விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். இந்த உத்தரவை ஏற்க மறுப்பவர்கள் அபராதம் மற்றும் சிறை தண்டனைக்கு ஆளாகும் வாய்ப்புள்ளது. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் உடனடியாக வெளியேறினால் அவர்கள் விருப்பப்படும் விமானத்தில் செல்லலாம். அமெரிக்காவில் சம்பாதித்த பணத்தை அவர்களே வைத்துக் கொள்ளலாம். எதிர்காலத்தில் சட்டப்படி அமெரிக்காவுக்குள் வர முடியும். விரும்பும் விமானத்தில் பயணிக்க சலுகையும் கிடைக்கும் என்று அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. அதே சமயம் தாமாக வெளியேறாதவர்கள் கைது செய்யப்பட்டு உடனடியாக வெளியேற்றப்படுவார்கள். வெளியேற உத்தரவு கிடைத்த நாளுக்கு பின்னர் கடுமையான அபராதம் விதிக்கப்படும். தாமாக வெளியேற விரும்பாதவர்களுக்கு சிறை தண்டனையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அவர்கள் எதிர்காலத்தில் சட்டப்படி மீண்டும் அமெரிக்காவுக்குள் நுழைய முடியாத அளவுக்கு வழிவகை செய்யப்படும் என்று அந்த அறிக்கையில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.